ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அஷ்டோத்திரத்தில் எண்பத்தி ஏழாவது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி சித்த சங்கல்பாய நமக என்பது. சங்கல்பம் என்றால் உறுதி, சித்தம் என்றால் சித்தி, சித்தம் எல்லாம் ஒரே பொருளில்தான் வரும். அதாவது வெற்றி அடைவது, முழுமை அடைவது. அதாவது ஒரு உரு நாம் செய்ய நினைக்கக்கூடிய, நாம் உறுதி எடுத்துக்கொள்ளும் ஒரு செயல் முழுமை அடைவது, வெற்றி அடைவது. ஆனால் பாபாவை பொறுத்தவரை அவர் மனதிலே எது நினைத்து கொள்கிறாரோ, அந்த சங்கல்பித்து கொள்கிறாரோ, அது உடனே வெற்றி அடைந்துவிடும். சங்கல்பம் என்பதை நாம் நாம் பூஜையிலே பார்ப்போம். நம் வீட்டில் எந்த பூஜை செய்தாலும் சங்கல்பம் செய்து கொள்வோம். முதலில் என்னவென்றால் மமோபாத்த சமஸ்த துரிதட்சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்று, அதாவது ஒரு இந்த இந்த கண்டத்திலே, இந்த ஊரிலே இருக்கும் நான், இந்த நதிக்கரையிலே இருக்கும் நான், இந்த நட்சத்திரத்தில், இந்த நாளில், இந்த திதியில் என் குடும்பத்தின் நலத்திற்காக, என் குடும்பத்தை சேர்ந்தவர்களின் நலத்திற்காக மகா கணபதியின் அருளை வேண்டி, ராமரின் அருளை வேண்டி, கிருஷ்ணரின் அருளை வேண்டி, துர்க்கையின் அருளை வேண்டி என்று அந்தந்த சமயத்தில் எந்த தெய்வத்தை நாம் பூஜிக்கிறோமோ அந்த தெய்வத்தின் பூஜிக்கிறேன், நான் அந்த தெய்வத்தை இன்றைக்கு பூஜை செய் இப்பொழுது பூஜை செய்ய போகிறேன் என்று உறுதி எடுத்துக்கொள்வதை தான் சங்கல்பம் செய்து கொள்வது என்போம். அந்த பூஜையை நாம் செய்து முடிக்கும் பொழுது நமக்கு அது பலனை தரும். ஆனால் பகவானை பொறுத்தவரை, பாபாவை பொறுத்தவரை, அவர் மனதிற்குள் அதை சங்கல்பித்து விட்டாலே, அவர் ஒரு விஷயத்தை, இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்து விட்டால் உடனே அது பலித்துவிடும், உடனே அது முழுமை அடைந்துவிடும், உடனே அது வெற்றியை தந்துவிடும். அப்படிப்பட்டவரை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி சித்த சங்கல்பாய நமக.